நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு நம்ம அரங்கத்துக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை நாடார் சங்கத்தோட துணைத் தலைவர் திரு ராஜாராம் அவர்கள் வந்து நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம நெல்லை நாடார் சங்கத்தை பற்றியும் சென்னையில் நாடார் சமுதாயம் வளர்ந்த விதம் எப்படி, இன்றைக்கு பல தொழிலதிபர்கள் உருவாகியிருக்காங்க, அதற்கெல்லாம் காரணம் இந்த நெல்லை நாடார் சங்கம் தான் என்பதுதான் உண்மை. இந்த நெல்லை நாடார் சங்கம் உருவானது எப்படி, அதை பற்றின தகவல்லாம் அண்ணாச்சிட்ட கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியமா இருக்கேன்.
சரி அண்ணாச்சி, நெல்லை நாடார் சங்கம் இந்த எலெக்ஷன்ல வந்து துணைத் தலைவராக நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்,
சொல்லுங்க அண்ணாச்சி, அதாவது இந்த சங்கத்தை, அதாவது நெல்லை நாடார் சங்கம் உருவானதுக்கு உங்களுடைய தந்தையாரும் ஒரு காரணம்.
நல்லா சொன்னீங்க.
ஆமா, அதை பத்தி சொல்லுங்க.
நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் உருவாக்கப்பட்டது எப்படி என்பது இன்றைய தினம் சங்கத்தில் இருக்கின்ற பாதி பேருக்கு தெரியாது. இந்த சங்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, இதனுடைய பயன் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய நமக்கு முன்னால் முன்பாக வாழ்ந்தவர்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு எந்தெந்த வகையிலே பணியாற்றி நம்முடைய சமுதாய பாதுகாப்பிற்கு உதவினார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே என்னுடைய தகப்பனார் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி ஆண்டியப்பன் அவர்கள் தியாகி. அவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்று நினைக்கின்றேன், பதிமூன்று ஆண்டு காலம் சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக பணியாற்றினவர். அந்த ஒரு தகுதியாலேயே பெரம்பூர், அயனாவரம், மூலக்கடை, குளத்தூர் அந்த பகுதியில் இருக்கின்ற வியாபார பொதுமக்களுக்கு, நம்முடைய சமுதாய வியாபாரிகளுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாமல் பாதுகாக்கின்ற ஒரு நல்ல பணியை செய்து வந்தார். எப்படி என்றால் அவர் ஒரு ஆளுங்கட்சியுடைய மாமன்ற உறுப்பினர். அந்த வகையிலே பாதுகாப்பிற்கு காவல்துறை மூலமாக என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அதை செய்து வந்தார்கள். அப்படி செய்து வருகின்ற அந்த நேரத்திலே தான் சென்னையிலே இருக்கின்ற அத்தனை நாடார் வியாபார பெருமக்களுக்கும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்கின்ற எண்ணத்தை மனதிலே நிலைநிறுத்தி தான் ஒரு நல்ல முடிவை அவர்கள் எடுத்தார்கள். சென்னையில் இருக்கின்ற வசதி படைத்த வியாபார பெருமக்களை முதலில் சந்தித்து பொதுவான ஒரு சங்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த சங்கத்தை நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு உதவிகள் பல செய்திட வழிவகை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி நெல்லை நாடார் சங்கம் என்ற ஒரு பெயரை தன்னுள்ளே உருவாக்கி மயிலாப்பூரிலே இருக்கின்ற மறைந்த ஒரு நல்ல மனிதர் நவமணி நாடார், அவர் அங்கே ஒரு செல்வாக்கு பெற்றவர், நம்முடைய சமுதாய மக்களிடையே நல்ல பெயர் பெற்றவர். அவரை என்னுடைய தகப்பனார் சந்தித்து தனக்கு ஏற்பட்ட எண்ணங்களை அவரிடம் சொல்லி, அப்பொழுது மயிலாப்பூரில் இருக்கின்ற வியாபாரிகள் ஓரளவு அவர்கள் அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் ஓரளவு வருமானம் அதிகம் உள்ளவர்கள், பொருளாதாரத்திலே ஒரு ஒரு நிலையில் உள்ளவர்கள், கமிஷன் மண்டி அவர் நடத்த நடத்தினவங்க. அதனால ஒரு ஒரு வியாபார பெருமக்கள் அவர்களை சந்தித்து நெல்லை நாடார் சங்கம் என்பதை உருவாக்கினால் அவனுடைய லாப நஷ்டம் என்ன, அதை எந்த வகையிலே செயலாற்ற வேண்டும், எப்படி செயலாற்றினால் நம்முடைய சமுதாய மக்களுக்கு பயன்பெறும் என்கின்ற நோக்கத்தை அப்போது அந்த மயிலாப்பூர் ஹாமில்டன் பிரிட்ஜ் அங்கே வியாபார பெருமக்களை சந்தித்து மரியாதைக்குரிய பரமசிவ நாடார், மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் நாடார், மரியாதைக்குரிய பிச்சை நாடார், மரியாதைக்குரிய ராமானுஜன் நாடார், இன்னும் பல பேர் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்களையெல்லாம் கலந்து நெல்லை நாடார் சங்கம் என்பதை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் மத்தியிலே என்னுடைய தகப்பனார் தியாகி ஆண்டியப்பன் அவர்கள் தான் முன்வைத்தார்கள் என்பதை அனைவரும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். இன்றும் வாழ்ந்து வருகின்ற சுமார் எழுபது எண்பது எண்பத்தி ஐந்து வயது உடையவர்களுக்கு என்னுடைய தகப்பனார் எப்படி பணியாற்றினார்கள், சங்கம் எப்படி உருவாக்கப்பட்டது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதன் பிறகு சென்னையிலே பக பல பகுதிகளில் இருக்கின்ற வியாபாரம் ஓரளவு சுமாராக நல்லபடியா ஒரு தரத்தோடு செய்து வருகின்ற நல்லவர்களை சந்தித்து இந்த சங்கத்தை உருவாக்குவதற்கு தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர் இப்படி கமிட்டி மெம்பர்கள் எல்லாம் சேகரித்து பொறுப்பாக போட்டவர்கள் என்னுடைய தகப்பனார். அந்த வகையிலே புரசவாக்கம் ராஜகோபால் நாடாரை தலைவராகவும் என்னுடைய தகப்பனார் திரு டி ஆண்டியப்பன் அவர்கள் துணைத் தலைவராகவும் துணை செயலாளராக அண்ணாச்சி எஸ் எஸ் ராமச்சந்திரன் அவர்களையும் இன்னும் மற்றவர்களையெல்லாம் போட்டு சங்கத்தை உருவாக்கி விட்டார்கள். மயிலாப்பூரில் ஆறுமையை சார்ந்தவருடைய வீட்டிலே தான் இந்த சங்கம் எதற்காக உருவாக்கப்படுகிறது, எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை போட்டு ஒரு முடிவு எடுத்தார்கள். அன்றைய தினத்திலிருந்து நெல்லை நாடார் சங்கம் என்கின்ற ஒரு பெயரால் சங்கம் துவக்கப்பட்டது. அதன் பிறகு அடுத்த தலைவராக வந்த ஜானகிராம் காலத்திலே தான் சங்கத்திற்காக ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். சங்கம் ஆரம்பிப்பதற்கு முதல் முதல் காரணமே நெல்லை மாவட்டத்திலிருந்து சென்னை நோக்கி தொழிலை அமைப்பதற்காகவோ இல்லை வேலை செய்வதற்காகவோ வருகின்ற நம்முடைய நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எக்மோர் ரயில் நிலையத்திலே இறங்கி அங்கே தங்கி அங்கிருந்து பல இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த சங்கத்துடைய முதல் முதல் நோக்கம். அந்த வகையில தான் எக்மோரில் ஒரு இடம் பார்த்து சங்கத்திற்கு ஒரு கட்டிடம் அமைப்பது என்று முடிவெடுத்து அதை செயலாற்றினார்கள். அதற்கு அத்தனை பெரியவர்களும் ஒருங்கிணைந்து ஒத்துழைத்தோடு கே டி ஜானகிராமன் அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற நிர்வாகத்தின் நிர்வாகத்தின் காலத்திலே தான் தற்போது இருக்கின்ற எக்மோர் பகுதியில் அமைந்திருக்கின்ற நாடா நமது சங்கம். அந்த சங்கத்தை கெட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியவர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கே டி கோசல்ராம் எம்பி அவர்கள். அதற்கு பின்னாலே அந்த சங்கம் கட்டணம் கட்டப்பட்டது. அனைவரும் ஒற்றுமையாக அப்பொழுது நெல்லை நாடார் சங்கம் என்று உருவாகி மக்களுக்கு தொடர்பில்லாத ஒரு சங்கமாக இருந்தது. அந்த தொடர்பை ஏற்படுத்தி தந்தவர் என்னுடைய தகப்பனார் டி ஆண்டியப்பனார் அவர்கள். எப்படி என்று சொல்ல வேண்டாமா சொல்லாமா சொல்ல வேண்டும் என்றால், சென்னையிலே பெரம்பூரிலே அயனாவரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் முறையிலே பொறுப்பேற்று தீர்த்து வைத்த ஆண்டியப்பனார் சென்னையிலே இருக்கின்ற அத்தனை நாடார் பெருமக்களுக்கும் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அவருடைய பிரச்சனைகளை சந்தித்து அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கின்ற ஒரு நல்ல தலைவர் தலைவரை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே தான் அன்றைய தினம் நம்முடைய கால காலகட்டாயத்தின் அடிப்படையிலே அமைந்தவர்தான் மரியாதைக்குரிய மாமனிதர் எஸ் ராமச்சந்திரன் நாடார். அவருக்கும் காவல்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்ததினால் நம்முடைய வியாபார பெருமக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கின்ற வாய்ப்பை எஸ் ராமச்சந்திரன் நாடார் அவர்கள் பெற்றிருந்தார்கள்.
அதன் அடிப்படையில் தான் நம்முடைய சங்கம் சென்னையிலே நெல்லை நாடார் சங்கம் ஒன்று இருக்கிறது. நம்முடைய பிரச்சனை அங்கே சென்றால் நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும். அதுவும் எஸ்ஆர் அவர்கள் அந்த அந்த அதை செயலாற்றுவார்கள் என்ற ஒரு நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தியவர் எஸ்ஆர் அவர்களும் அவருடைய நிர்வாகத்தின் கீழே தான் நெல்லை நாடார் சங்கம் சென்னை முழுவதும் பரவலாக பரவி அதனுடைய பெயரை நெல்லை நாடார் சங்கம் அந்த பகுதியிலிருந்து வருகின்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டார்கள். சங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. அதற்கு பின்னாலே நமக்கு கிடைத்த மாமனிதர் எஸ் ராமச்சந்திரன் அவர்கள் தலைவராக இருக்கின்ற பொழுது கொட்டிவாக்கத்திலே நிலம் வாங்குகின்ற ஒரு வாய்ப்பு உருவானது ஒரு வாய்ப்பு உருவானது. அப்போ இருந்த எஸ் ஆர் அவர்கள் மற்றும் அப்போ இருந்த முத்துநாடார் அவர்கள், இன்னும் பல பேர் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், பத்து இருபது பேர் மேலே இருக்காங்க எல்லாரும். இருந்து அந்த இடத்த வாங்கி அதில் ஒரு சின்ன ஓலைக்கொட்டா போட்டு அதில் ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்தாங்க. இது வந்து ஒரு பக்கம் சங்கத்துடைய வளர்ச்சி, ஒரு பக்கம் நெல்லையிலிருந்து வர்றவங்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு ஒரு சமுதாய சமுதாய ஒரு பொறுப்பான ஒரு சங்கம். நெல்லையில் நெல்லையிலிருந்து வருகின்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உதவி செய்வதற்கு பணம் தேவை, அதை நாம் எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடோடு செயலாற்றி அந்த பள்ளியை வளர்த்து இன்று சென்னையிலே மாபெரும் பள்ளியாக வளர்ந்திருக்கிறது. நம்முடைய சங்கத்திற்கு வருமானம் போதுமான அளவிற்கு இருக்கிறது. இதனுடைய அடிப்படை காரணமே பெயர் பெயர் மாற்றப்பட்டது. நெல்லை நாடார் சங்கம் என்பது நெல்லை நாடார் தூத்துக்குடி மகமை பரிமாண சங்கம் என்று மாற்றப்பட்டது. ஏனென்றால் நெல்லை மாவட்டம் இரண்டாக பிரிந்தது. அதனால் நெல்லை தூத்துக்குடி மாவட்டம் அந்த ரெண்டு மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை நாடார் பெருமக்களும் சென்னை வந்தால் அவர்கள் தங்குவதற்கு இடமளிப்பது குறைந்த வாடகையில். எக்மோரில் வந்து தங்கணும்னு சொன்னால் ஒரு ரூம் எடுத்து ஆயிரம் ரூபா ஆகும்னா இன்னும் இரநூத்தம்பது ரூபா ஒரு ரூமு கொடுத்தா வந்து இறங்கி அங்கே தங்கி குளிச்சுட்டு குளிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சவங்களை ஃபோனில் பண்ணி கனெக்ட் பண்ணி இல்லை தெரிஞ்சவங்க மூலமாக தொடர்பு கொண்டோ வேலை வாய்ப்போ அல்லது ஒரு தொழில் செய்வதோ ஒரு தொழில் செய்வதற்கு ஏற்ற இடத்தை தேர்ந்தெடுப்பதோ இதற்கு நம்முடைய சங்கம் ஒரு ஆதரவு இல்லமாக அமைந்தது. இன்றைய தினம் நாம் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்றால் மாமனிதர், பண்புள்ளவர், பாசம் உள்ளவர், மரியாதைக்குரிய எஸ் ராமச்சந்திரன் அவர்கள் தான் நம்முடைய சங்கம் இந்த அளவுக்கு உருவானதற்கு காரணமானவராகவும், நம்முடைய சங்கத்தினுடைய பெருமைகள் மக்களுக்கு, நம்முடைய சமுதாய மக்களுக்கு தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு பணியாற்றியவர் தான் நம்முடைய தலைவர் எஸ் ராமச்சந்திரன் அவர்கள். அவர் மறைந்து விட்டார்கள். ஆனால் அவருக்கு பின்னாலே பொறுப்பேற்றவர்கள், பொறுப்பிற்கு வந்தவர்கள், ஒருவரை பற்றி நாம் இப்படி பேசும்பொழுது அவருடைய நல்ல பண்புகளைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர அவருக்கு இருக்கிற சில நல்ல குணங்கள் இல்லை என்றதை யாரும் சுட்டி காட்ட விரும்ப மாட்டாங்க. நானும் விரும்பலை. அதற்கு பிறகு எஸ்ஆர்எலுக்கு பிறகு நம்முடைய சங்கத்தின் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரியசாமி அண்ணாச்சி அவர்களும் பத்மநாபன் அண்ணாச்சி அவர்களும் பணியாற்றினார்கள். இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒருவர் மேல் ஒருவர் இல்லாததையும் பொல்லாததையும் நடந்ததையும் நடக்காததையும் சொல்லி ஒருவரை ஒருவர் தாழ்த்தி கொண்டு இன்றைய தினம் பதவிகளை இழந்துட்டு இருக்கிறார்கள். ஆனால் நல்ல நேரம், நம்முடைய சமுதாயம் காப்பாற்றப்பட வேண்டும், நம்முடைய சமுதாய மக்களுக்கு உதவிகள் கிடைத்திட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலே தான் மரியாதைக்குரிய போரூர் ஆனந்தராஜ் அவர்கள் தலைவராக இப்போது பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். செயலாளராக சந்திரசேகர பாண்டியன் அவர்கள் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். பெருமையாக சொல்ல வேண்டும் என்றால் பொருளாளர் ஓம் சக்தி சேகர் அவரெல்லாம் வந்து நமக்கு ஒரு பொருளாளராக கிடைச்சாருன்னா ஒரு ஒரு பெருமை மிக்க நம்மெல்லாம் பாக்கியம் பெற்றோம்னு சொல்லணும். சங்கத்தை எப்படி நிர்வாகம் பண்றது, தவறு நடக்காம பார்க்கறது, இதெல்லாம் வந்து பொருளாளர் இருக்கின்ற ஓம் சக்தி சேகர் அவர்கள் திறம்பட செய்கிறார்கள். நான்லாம் பெருமைப்படுறது, இவங்க காலத்துல நான் ஒரு துணைத் தலைவராக அங்க பொறுப்பேற்று பொறுப்பேற்று செயலாற்றுகிறேன் என்றால் என்னுடைய வாழ்க்கையின் பலன் என்பதை நான் இப்போதுதான் உணர்கிறேன். நல்லவர்கள் போரூர் ஆனந்தராஜ் பல நாற்பத்தோரு கமிட்டி மெம்பர், ஒவ்வொருவரும் தங்கமானவங்க. எல்லாரும் சமுதாயத்துடைய சமுதாயத்திற்கு தேவையான எந்த பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய தைரியமுள்ள மனிதர்களாக உருவாகி இன்று நெல்லை நாடார் தூத்துக்குடி மகமை பரிபாலன சங்கத்தினுடைய இந்த கமிட்டி உறுப்பினர்களாக நாற்பத்தோரு பேர் நிர்வகிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் இருக்கின்ற நாற்பத்தோரு கமிட்டி மெம்பர்ல நான் தான் வயசுல பெரியான பெரிய பெரியவன். எனக்கு எழுபத்தாறு வயசு முடிஞ்சது.
ஒரு பாயிண்ட் அது. ரெண்டாவது பாயிண்ட் சீனியாரிட்டி மெம்பர்ல பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய நம்பர் வந்து முந்நூற்றி ரெண்டு. எனக்கு பின்னாலே பதிவு பெற்ற பதிவு பெற்ற உறுப்பினர்கள் தான் கமிட்டி மெம்பராக. நான் தான் சீனியர் மெம்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே கமிட்டி மெம்பராக பணியாற்றியவன். இத்தனை தகுதியோடு தான் நான் இந்த சங்கத்திலே துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். என்னுடைய தந்தை தியாகி சுதந்திர போராட்ட வீரர் ஆண்டியப்பநாடார் அவர்கள் பணியாற்றிய விதத்தோடு மேன்மேலும் அதிகமாக நம்முடைய சமுதாய மக்களுக்கு நான் என்றென்றும் பணியாற்றுவேன் என்று சொல்லி.
ஓகே அண்ணாச்சி, இப்போ சங்கத்தை பற்றி நம்ம சங்க வரலாறுகள் எல்லாம் நீங்கள் சொன்னீங்க. உங்களை பற்றி சொல்லுங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர், உங்கள் தந்தையாரை பற்றி, உங்கள் தந்தையார் வந்து எந்த ஊர் வந்து எப்போ இங்கே சென்னைக்கு வந்தாங்க, அதை பற்றின தகவலாம் சொல்லுங்க.
நான் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரியை சேர்ந்தவன். நான் கலிங்கர் குடும்பத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய கலிங்கர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கே டி கோசல்ராம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். என்னுடைய தகப்பனார் தியாகி டி ஆண்டியப்பன் சுதந்திர சுதந்திர போராட்ட வீரராகவும் சென்னை மாமன்றத்தில் பதிமூணு ஆண்டு காலம் மாமன்ற உறுப்பினராக பணியாற்றியவராக பணியாற்றியவர். அதேபோல் என்னுடைய தாத்தா K T Somasundaram Nadar T Nagar தொகுதியிலே மாமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர்கள். இப்படி மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்று மக்களுக்கு பணியாற்றி பணியாற்றியவருடைய குடும்பத்திலே இருந்து வந்தவன் தான் நான். பெரம்பநாட சங்கத்தில் கமிட்டி மெம்பராக இருக்கிறேன். பல கோயில்களில் மெம்பராக இருக்கிறேன், தர்மகர்த்தாவாக இருக்கிறேன். எங்கள் ஊரில் எங்கள் குடும்ப கோயிலை நான் தான் நிர்வாகம் பண்ணுறேன். இப்படி என்னை பொறுத்தவரை நான் சொல்ல வேண்டும் என்றால் கலைஞர் குடும்பத்திலே குடும்பத்திலே பிறந்தவர்களை பொறுத்தவரை பொதுப்பணியாற்றுகின்ற நல்ல வாய்ப்பை பெற்றவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள். அந்த வகையிலே நான் சமுதாயத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் பணியாற்றி வருகிறேன்.
சரி,
என்னுடன் பிறந்தவர்கள் நாங்கள் மொத்தம் எட்டு பேர். என்னுடைய த த அக்கா, நான் இரண்டாவது, என் மூணு தம்பி, மூணு தங்கச்சி, மொத்தம் எட்டு பேர். எல்லாம் நல்ல நிலையில தான் இருக்கிறோம். யாரும் யாருடைய தெய்வம் எதிர்பார்க்காலும் இல்லாமல் சமுதாயத்திலே நல்லவர்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உங்கள் அப்பா வந்து எந்த காலகட்டத்தில் சென்னைக்கு வந்தாங்க, என்ன தொழில் பண்ணாங்க, இப்போ நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய தகப்பனார் நெல்லையிலே பிறந்து வளர்ந்து நெல்லை ஆறுமலையில் பிறந்து வளர்ந்தவர். அவர் வேலைவாய்ப்பு தேடி இலங்கைக்கு சென்றார்கள். ஸ்ரீலங்காவுக்கு சென்று அங்கே பணியாற்ற பணியாற்ற முயற்சித்தார்கள். ஆனால் அவருக்கு அங்கே பணியாற்றுவதற்கு மனமில்லை. அங்கே இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் அங்கே என்னுடைய தகப்பனாருக்கு பிடிக்காத காரணத்தினால் திரும்பவும் சென்னைக்கு வந்துட்டாங்க.
அப்போதான் அந்த சுதந்திர போராட்டம் ஒரு உச்சகட்டத்தில் இருந்த நேரம். அப்போ கே டி கோசல்ராம் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலே ஒரு போராட்டத்திலே கலந்து கொண்டு ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார்கள். சிறை தண்டனை பெற்று தண்டனை பெற்று வீடு திரும்பிய பிறகு என்னுடைய தாத்தா தங்கையா நாடார், நீ இங்கே ஆர்மியில் இருந்தால் சரிப்பட்டு வர மாட்ட, சென்னைக்கு போ, ஏதாவது ஒரு தொழில் இங்கே வேலை செய்யுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. சென்னை வந்த என்னுடைய தகப்பனார் பெரம்பூரிலே அந்த காலத்திலே அந்த ஐயம்பெருமானார் பின்பற்று பெரியவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அப்புறம் தோட்டம் வெட்டுற இடத்துல வாட்ச்மேனாக பாதுகாவலராக பணியாற்றினார்கள். அதற்கு பின்னாலே ஒரு தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து அதை வியாபாரமாக்கி ஒரு தொழிலாக அமைத்தார்கள். பிறகு விறகு கடை வைத்தார்கள். ஒரு கடைக்கு ஏழு கடை விறகு கடை வைத்தார்கள். இரண்டு மளிகை கடை வைத்தார்கள். நம்முடைய நெல்லை நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சென்னைக்கு வந்தால் எங்கள் அப்பாவை பார்த்தா உடனே வேலை கிடைக்கணும்னு வருவாங்க. வந்து எங்கள் கடையில் ஏதாவது ஒரு கடையில் போய் இல்லைன்னாங்க. வந்த உடனே சாப்பிட்டுட்டு குளிச்சு சாப்பிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நீ அந்த ராகவத்தில் இருக்கிற கடைக்கு போ, மாதவரில் இருக்கிற கடைக்கு போ, இல்லை பெர்மன்ஸ் ஒரு கடைக்கு போன்னு ஒரு கடைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கு பிறகு ஆள்கள் அதிகமாக இருந்தால் வேற யாராவது அயனாவரத்துல இருந்தோ இல்லை புருஷோகத்துல இருந்தோ யாராவது கடைக்கு ஆள் வேணும்னு சொன்னாலும் அந்த கடைக்கு போய் பையன் வந்திருக்கான், ஆள் அவங்களுக்கு வந்து நெல்லை மாவட்டம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு அங்கே வேலை வாங்கி கொடுப்பாங்க. இப்படி தான் என்னுடைய தகப்பனார் சமுதாய பணியாற்றினார்கள். அதனால தான் இன்றைக்கு பெரம்பூர்ல இருந்து ஒரு பத்து, என்னால் பேர் சொல்லக்கூடிய பத்து பேருக்கு மேலே எங்கள் அப்பா கையில வளர்ந்து தொழில் நடத்தி ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிறார்கள். என்னுடைய தகப்பனார் வாழ்ந்த காலத்திலே சமுதாய பணி செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே வாழ்ந்தவர் என்பதை நான் நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என்ன என்னென்ன கடைலாம் வச்சிருந்தாங்க அப்பா? முதல்ல ஆரம்பிச்ச கடை என்ன?
ஒரு விறகு கடை, விறகு கடை முதல்ல ஒரு விறகு கடை வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கடை, ரெண்டு கடை வச்சாங்க. அப்படியே ரெண்டு மூணு நாலு கடை வச்சாங்க. அதுக்கப்புறம் மளிகை கடை வச்சாங்க. அப்புறம் இன்னொரு மளிகை கடை வச்சாங்க. இப்படி படிப்படியாக அந்த வியாபாரத்தை பெருசாக்குனாங்க. அதனால் வியாபாரம் இப்போ ஒரு சாதாரண வந்தாங்கன்னா ஒருத்தர் ஒரு கடை வச்சுருப்பாங்க, இல்லை ரெண்டு கடை வச்சுருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா ஏழு கடை, ஏழு ரெண்டு ரெண்டு மளிகை கடை வச்சு கொஞ்சம் பெருசாக பண்ண உடனே எல்லாரும் அண்ணாச்சி அண்ணாச்சின்னு சொல்லி அப்பா வருவாங்க. அதே நேரத்தில் எங்கள் அப்பா சென்னை மாமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியிலிருந்து, அந்த ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது ஒரு செல்வாக்குள்ள மாமன்ற உறுப்பினராக இருந்ததுனால பல பேர் பல பேருக்கு சென்னை மாநகரத்தில் பிரச்சனை தீர்த்து வைத்திருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய டி நகர் துரைநாடார் அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம், உன் தம்பி உங்கள் அப்பா நினைவு என் மனசை விட்டு போகவே இல்லை. நான் சென்னை மாநகராட்சிக்கு பில்டிங் பில்டிங்கில் ஒரு ஓரத்தமாக நின்று இருந்தேன். இவர் ஆண்டி மேடா குறுக்கு நடுக்கு போயிட்டு இருந்தாங்க. என்னை பார்த்துட்டு, தம்பி நீ நாடார் மாதிரி எங்கே என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. மாதிரி எனக்கு கடைக்கு லைசன்ஸ் கிடைக்கலன்னு சொன்னேன். உடனே என்னை கூப்பிட்டு போய் செக்ஷனில் கூப்பிட்டு போய் உடனடியாக பண்ணி மூணே நாளில் என்னுடைய கடைக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்த நல்ல மனிதர் உன்னுடைய தகப்பனார் என்று என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார்கள். இப்படி யா நாடார் என்று தெரிந்தாலே அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உள்ளவர் என்னுடைய தகப்பனார். இன்றைக்கும் பெரம்பூர்ல எங்க அப்பா பேர் சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்காது. ராஜாராம்ன்றதை விட ஆண்டியப்ப நாடார் மகன் ராஜாராம்னா ஓ இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பணியாற்றுறாங்க. இன்னைக்கு பெரம்பூர்ல வர்த்தக நாடார் சங்கம்னு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அது ஒரு ஒன்றரை கிரவுண்ட் இப்போ கூட நான் எங்கள் அப்பா ஒரு கிரவுண்டில் அந்த சங்கத்துக்கு இடம் வாங்கினாங்க. நான் இப்போ போன மாதம் ஒரு அரை கிரவுண்டு சங்கத்துக்காக வாங்கி அது ஒன்றரை கிரவுண்டை வாங்கி அது கல்யாண மண்டபம் கட்டணும், மினி கல்யாண மண்டபம் கட்டணும்னு திட்டம் போட்டுட்ருக்கோம். இப்படி என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய தகப்பனாரை பொறுத்தவரையிலும் சமுதாய மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற வாழ் எண்ணத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
அண்ணாச்சி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அண்ணாச்சி, அதாவது இன்றைக்கு இந்த நெல்லை நாடார் சங்கம் உருவாகிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வித்திட்டவர் திரு ஆண்டியப்ப நாடார் அவருடைய மகன் நம்முடைய அரங்கத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து இன்னொரு சமுதாய தலைவர் நம்ம சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து நாடார் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.